Hi friends, இன்றைக்கி வீடியோவில் ரொம்பவுமே ஹெல்த்தியான ஒரு ரெசிபி வீடியோ தான் பார்க்க போகிறோம். அது பார்க்கறதுக்கு முன்னால் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பண்ண போகிற ரெசிபிக்கு வந்து சென்னாவை முதல் நாள் நைட்டே ஊற வச்சு மறுநாள் வேக வச்சு எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறமா குக்கரில் அஞ்சு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் போட்டு தாளிச்சிக்கலாம். எல்லாமே ரெண்டு ரெண்டு நம்பர் சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சமாக பண்ணுறேன், அதனால் இந்த அளவு சேர்க்குறேன். நீங்கள் நிறைய பண்ணுறதா இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இது பொரிஞ்சு வந்த உடனே ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இந்த வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வர்ற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது இந்த அளவுக்கு வதங்கின உடனே இதுக்கு தேவையான இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்கிறேன். நான் வந்து ரெண்டு டீஸ்பூன் சேர்க்கிறேன். இஞ்சி பூண்டில் நல்லா பச்சை வாசனைலாம் போகிற வரைக்கும் வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக தயிர் சேர்த்துக்கிறேன். நீங்கள் தக்காளி கூட தேவைன்னா சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி தக்காளி என்கிட்ட இல்லை, அதனால் தயிர் சேர்க்கிறேன். இப்போ வந்து நம்ம வேக வச்சு வச்சுருந்த சென்னாவை இப்போ சேர்த்துக்கலாம். சென்னா சேர்த்துட்டு இப்போ இதுக்கு தேவையான மசாலா எல்லாமே சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு முக்கால் டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு கால் டீஸ்பூன் கரம் மசாலா தூள் எல்லாம் சேர்த்து கலந்து கொடுத்துடலாம். இப்போ ரைஸுக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்டே வந்து நம்ம ரைஸ் வந்து எந்த அளவுக்கு செய்ய போகிறோமோ அதை ஃபஸ்ட்டே தண்ணியில் ஊற வச்சுக்கணும். இந்த தண்ணியில் இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா கொதி வந்தவுடனே நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம். கழுவி எடுத்துகிட்டு வந்து அரிசியை சேர்த்துக்கலாம். குக்கர் மூடி போட்டுட்டு ஒரு ரெண்டே விசில் விட்டால் போதும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சூப்பரான எம்மியான சென்னா பிரியாணி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இந்த மெத்தடில் செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா சின்னதாக லைக் பண்ணிடுங்க. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம்.